இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடங்க பதிமூணு ஏக்கரு. இந்த அடபயிர் போட்டிருக்கிறதுக்கு தெற்கால சைடு இந்த எம்டி இடம் தாங்க கொடுக்குற இடம். பழைய காலத்து ஒரு வீடு வீட்டோடு இருக்குதுங்க. வீட்டோடு கொடுக்கறது தான். பக்கத்துல எல்லாம் வீடுங்க இருக்குது, எல்லாம் குடியிருக்காங்க. இந்த பனை மரத்துக்கு தெற்கால சைடு தாங்க கொடுக்குற இடம். வடக்கால சைடு கொடுக்குற இடம் கிடையாது. இதுதான் சென்ட்ரல் பாயிண்ட்டு. இது நேராக மேற்கு வரைக்கும் அந்த பாதையில் டச் ஆகிருக்கும். மொத்தம் பதிமூணு ஏக்கருங்க. இடம் எங்கே இருக்குன்னா கரூர் மாவட்டம் கடவூர் தாலுக்கா மஞ்சானப்பட்டிங்க கிராமத்தில் பதிமூணு ஏக்கர் தோட்டம், கிணறு, சர்வீஸு, ஒரு போர் இருக்குங்க. கிணத்துல தண்ணி இருக்குதுங்க, உபயோகப்படுத்தாமல் இருக்குதுங்க. கிணத்துல தண்ணி இருக்குதுங்க. ஒரு சர்வீஸு, ஒரு போரு, போரு தாங்க. ஒரு ஒம்பது பத்து பதிமூணு ஏக்கர் உழுதுருக்காங்க. எல்லாம் உழுது விவசாயம் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. அருமையான பூமி. விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. வந்து இடத்த பாருங்கள், அனுசரித்து பேசிக்கலாம்.